thug life படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக போகுது. ஆனாலும் அந்த படம் சம்பந்தமான விமர்சனமும் குற்றச்சாட்டுகளும் அதிகமாயிட்டே இருக்குது. மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட அந்த ஓடிடி ரிலீஸை kamal அவர்கள் பார்த்தீங்கன்னா 8 வாரங்கள் தள்ளி ரிலீஸ் பண்ணுங்கன்னு நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனத்துக்கு வந்து வேண்டுகோள் வைத்தார். அதன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா திரையரங்க உரிமையாளர்கள்லாம் கமலை பாராட்டினார்கள். ஆனால் thug life படம் படுதோல்வி அடைஞ்சதால் பார்த்தீங்கன்னா அந்த 8 வாரம் அப்படிங்கிறது 4 வாரமாக மாற்றிக்கலாம் அப்படின்னு kamal சொல்லும்போது திரையரங்க உரிமையாளர்லாம் செம்ம கடுப்பாயிட்டாங்க. குறிப்பாக ஹிந்தி பெல்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே 8 வாரம் கழிச்சு தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ kamal இப்படி சொன்னதால் மறுபடியும் கடுப்பாயிட்டாங்க. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து 25 லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்க்கு இல்லையா, நஷ்டம் நீங்கள் மாற்றி மாற்றி சொன்னதால், அதால் நீங்கள் சொல்லி வச்ச மாதிரியே ஓடிடியில் 4 வாரங்கள் முன்னதாகவே ரிலீஸ் ஆகாதால இந்த படத்துக்கு 25 லட்சத்தை நாங்கள் ஃபைன் போடுறோம் அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. அதாவது இந்த படத்தோட தயாரிப்பாளருக்கும் விநியோகஸ்தருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அபராத தொகை ரெண்டுமே வேற யாரும் இல்லை, நம்ம maniratnamத்தோட மெட்ராஸ் டாக்கீஸ், கமலோட ராஜ் kamal ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் தயாரிப்பு கம்பெனி தான். ஸோ இந்த குழப்படியால் தான் 25 லட்சம் ஃபைனு. அது மட்டும் கிடையாது, இந்த நெட்ஃப்ளிக்ஸ் விவகாரத்துலையும் பார்த்தீங்கன்னா படம் ரிசல்ட் வந்து படுதோல்வி அப்படிங்கிறத ஏற்கனவே 140 கோடிக்கு மேலே வாங்கியிருந்த இந்த ரைட்ஸை கிட்டத்தட்ட 20 கோடி 25 கோடிக்கு வந்து கம்மியாக தான் கேட்குறோம் அப்படிங்கிற அந்த ஒரு கண்டிஷனையும் நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனத்தார் RKFIக்கும் மெட்ராஸ் டாக்கீஸுக்கும் வச்சுருக்காங்களா? ஸோ இதற்கு அவங்க ஒப்பு கொண்டு விட்டார்களா, இல்லை மறுக்கிறார்களா, இல்லை இழுபறியாக இருக்கா அப்படிங்கிற அந்த ஒரு பஞ்சாயத்து ஒரு பக்கம் ஓடிட்டு தான் இருக்குது. எது எப்படியோ 8 வாரங்கிறது 4 வாரங்கள் ஆனதால் தியேட்டர்கள்லாம் கடுப்பாயிட்டாங்க, குறிப்பாக மும்பை பெல்ட்டு. அதால் 25 லட்சம் அபராதம் இப்போதைக்கு. அந்த நெட்ஃப்ளிக்ஸோட உண்மையான தொகை அவங்க குறைச்சிட்டாங்களா இல்லையா, எவ்வளோ குறைச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் விரைவில் நாம் பகிர்ந்து கொள்கிறோம்.